ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் தூத்துக்குடி கிளை சங்கத்தின் சார்பாக 3.5.2024 தூத்துக்குடி தெப்பக்குளம் மாரியம்மன் கோவில் வளாகம் மற்றும் அரசு மருத்துவமனை வளாகத்தில் பசித்தோர் சுமார் 350 நபர்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான சாம்பார் சாதம் வழங்கப்பட்டது. அன்னதானத்தினை வழங்கியவர்கள் திரு RER Srinivasan, Bahrain, Hatsun dairy products general manager Thiru Ramachandran, Selvi Bagam Priyal Thoothukudi, Thiru Ranjith Chennai, Thiru Pandeeswaran மற்றும் திரு ஜி ஸ்ரீனிவாசன். இவர்களும் இவர்களது குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.